ஒரு அருமையான அப்பத்தாவை அப்பாவாக்கிய முதலமைச்சர் இந்த தமிழ்நாடு மக்களுக்காக பட்ஜெட் போட்டிருக்காங்க. திட்டங்களை வாரி இறைச்சிக்கிட்டு இருக்காரு, அள்ளி தெளிச்சுக்கிட்டு இருக்காரு. மக்கள் அப்படியே குதூகலமாக கொண்டாடி நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த அடையாறு பக்கத்தில் இருக்க கூவாறு இருக்குது பார்த்தீங்களா, அது கருணாநிதி காலத்துல இருந்தே அந்த கூவாரை சுத்தம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா நேற்று போட்ட நீங்கள் காணொலியில் போட்டு எல்இடியில் போட்டு இந்த பட்ஜெட்டை விளக்க கொடுத்த பொதுமக்கள்லாம் பார்க்கணும்னு சொன்ன போட்ட லட்சணத்தில் தெரிஞ்சிருச்சு. போட்ட சேர் அப்படியே தான் இருந்துச்சு. பாவம் அதுக்கு ரெண்டு காவலர்கள் போட்டிருந்தே அவங்க மட்டும்தான் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. மக்களுக்கு நல்லது செய்யத்தான் நீங்கள் போய் எம்பி அங்கே உட்காந்துருக்கீங்களா, இல்லை சேரை இப்படியே வச்சு தேய்ச்சி விட்டு same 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 puppy same same இது. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் பட்டிக்காட்டான் குரல் செல்லக்குட்டி பேசுகிறேன். தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு அழகான நிதி அமைச்சர், ஒரு அருமையான அப்பத்தாவை அப்பாவாக்கிய முதலமைச்சர் இந்த தமிழ்நாடு மக்களுக்காக பட்ஜெட் போட்டிருக்காங்க. அந்த பட்ஜெட்டு ரொம்ப மக்கள் எல்லாரும் இன்றைக்கி வரவேற்கிறாங்க. தமிழ்நாடு மக்கள் வந்து இன்றைக்கி வந்து இந்த பட்ஜெட்டை வந்து எங்களுக்கு வந்து முதலமைச்சர் அப்பா அவர்கள் ரொம்ப அருமையான பட்ஜெட்டை வந்து கொடுத்துருக்காங்கன்னு தமிழ்நாடு மக்கள் வரவேற்கிறாங்க. நேற்று எங்கள் ஊர் சிவகங்கையில் கூட ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டம். என்னடா இவ்வளவு பெரிய கூட்டமாக இருக்கே, என்ன ஒன்றும் சொல்லலை, எதுவும் மாநாடு எதுவும் ஒன்றுமே சொல்லலையே, கொடி கிடி எதுவும் ஊண்டலையே அப்படின்னு நினச்சிட்டு என்னடா கூட்டம்னு சொல்லி போய் வண்டியை நிப்பாட்டிட்டு பார்த்தா ஒரு எல்இடியில் தமிழ்நாட்டு மக்களுக்கு நிதியமைச்சர் அப்படியே திட்டங்களை வாரி இறைச்சிக்கிட்டு இருக்கார், அள்ளி தெளிச்சுக்கிட்டு இருக்கார். மக்கள் அப்படியே குதூகலமாக கொண்டாடி நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னு சொல்லி பார்த்து இப்படி போய் பார்த்தோம்னா சேர் வெறும் சேராக இருக்குது, அங்கிட்டு எல்இடி ஓடிக்கிட்டு இருக்கு. ரெண்டே ரெண்டு இந்த தெருநாய்களை உட்காந்து அந்த என்ன பிஸ்கெட் வாங்கி போட்டு பார்க்க கூட அதை வாங்கி தின்னுக்கிட்டு வெறும் சேர் காலி சேரியாக கிடக்கு. ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த திராவிட மாடல் அரசோட ஆட்சி அப்படி பிடிச்சிருக்கு. அப்படியே பிடிச்சா அப்பா பட்ஜெட்டில் பாருங்க. அதில் ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த ரெண்டு கையில் வாட்ச் கட்டியிருப்பார் பார்த்தீங்களா, அப்படியே அறிவு சுடர் அறிவாளி. இந்த மும்மொழி கொள்கையில் கூட எங்களோட பிள்ளைகள் எங்கே படித்தா என்ன, தமிழ்நாடு மக்கள் இவ்வளோ பிள்ளைகளை படிக்கிறதில்ல, அதை மட்டும் பாருங்கள். நீங்கள் எங்கள் பிள்ளைகள் எங்கே படிக்கணும் ஏன் பார்க்குறீங்கன்னு சொன்னார் ஒரு அறிவு சுடர் முன்னாள் அமைச்சர் பிடிஆர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிதியமைச்சராக இருக்கும்போது இந்த அடையாறு பக்கத்தில் இருக்க கூவாறு இருக்குது பார்த்தீங்களா, அது கருணாநிதி காலத்துல இருந்தே அந்த கூவாரை சுத்தம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அடையாறு கூவாத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 2023 வந்து அது நிதியமைச்சராக இருக்கும்போது ஒரு 1500 கோடி ஒதுக்குனாப்புல. அது எந்த அடையாறில் எங்கிட்டு இருக்குது அந்த கூவாறு, வேற எந்த ஊரில் இருக்கா என்னன்னு தெரியலை. ஆனால் இப்போவும் அந்த கூவாறு அதே மாதிரி தான் இருக்குது. அந்த 1500 கோடி எங்கே போச்சுன்னு தெரியலை. அதே மாதிரி இப்போ வந்த ஒரு 2023 முடிஞ்சிச்சு. இப்போ 2024 அவருக்கு அப்புறம் புதுசாக ஒரு நிதியமைச்சர் வந்தார். அவர் பார்த்தீங்கன்னா அவரும் போன 2024 வந்து 1500 கோடி வந்து நாங்கள் கூவாத்தை சுத்தம் பண்ணுறதுக்கு நிதியை ஒதுக்குறோம்னு சொல்லி போட்டாங்க.
அவரும் சுத்தம் பண்ண மாதிரி தெரியலை. கூவம் ஆறு அப்படியே தான் இருக்குது. சரி, அதெல்லாம் போயிருச்சு அப்படின்னு பார்த்தா இப்போ 2025ஆம் ஆண்டு போட்ட பட்ஜெட்லையும் பார்த்தீங்கன்னா அதே நிதியமைச்சர் என்ன பண்ணுறாரு, மறுபடியும் 1500 கோடி நாங்கள் வந்து எல்லாத்தையும் புல்லுகள்லாம் வாரி சுத்தம் பண்ணி போட்டுக்கிறோம்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆனால் இந்த 1500 கோடி 1500 கோடி 3 தடவை ஒதுக்கியிருக்காங்க கடந்த 3 ஆண்டுகளில், 2023, 2024, 2025. இந்த 1500 கோடி 1500 ஒதுக்கி எங்கே போச்சு? ஒருவேளை கூவம் ஆற்றுல வேலை செய்யும் போது முதல்ல எதுவும் முழுங்கிருச்சோ என்னன்னு தெரியலை. அது ஏதாவது கேட்டு தான் சொல்லணும், என்னன்னு தெரியலை. மக்களுக்கு என்ன கதை வச்சுருக்காங்கன்னு தெரியலை. ஆகையினால் தமிழ்நாட்டு மக்களே நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு உங்கள் வெட்ட வேஷம், நீங்கள் மக்களுக்கு எதுவும் நல்லது செய்யலை. மக்கள் எல்லாரும் உங்களை புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த தடவை உங்கள் ஆட்சிக்கு வந்து தகடக்கத்தான் தகடத்தான் தான், ஒன்றும் நடக்காது. ஏன்னா நேற்று போட்ட நீங்கள் காணொலியில் போட்டு எல்இடியில் போட்டு இந்த பட்ஜெட்டை விளக்க கொடுத்த பொதுமக்கள்லாம் பார்க்கணும்னு சொன்ன போட்ட லட்சணத்தில் தெரிஞ்சிருச்சு. போட்ட சேர் அப்படியே தான் இருந்துச்சு. பாவம் அதுக்கு 2 காவலர்கள் போட்டிருந்தே அவங்க மட்டும்தான் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த லட்சணத்தில் உங்கள் திராவிட மாடல் திருட்டு மாடல் அரசு இருக்குங்கிறது தெரிஞ்சு போச்சு மக்களுக்கு. அதனால் இனிமேல் உங்கள் பப்புலாம் வேகிறதுக்கு வேலை இல்லை. இந்த பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நீங்கள் பட்ஜெட் போட்ட மாதிரி தெரியல, உங்கள் கோபாலாபுரத்துக்கு கும்பலுக்கு வந்து பட்ஜெட் போட்ட மாதிரி தெரியுது. அதனால் மக்கள் வந்து எல்லாருமே இப்போ வந்து நல்லா இது பண்ணிட்டாங்க, திருந்திட்டாங்க, தெரிஞ்சு போச்சு. இந்த மும்மொழி கொள்கையை வந்து எப்படி நீங்கள் எதுக்குறீங்க, எந்த மாதிரி பண்ணுறீங்க, எந்த மாதிரி பித்தலாட்டம் பண்ணுறீங்கிறதும் மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஒரு நல்ல கல்வியை, ஒரு சமமான கல்வியை இந்த ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு சேரக்கூடிய கல்வியை வந்து முதலமைச்சர் வந்து எப்படி தடுத்துக்கிட்டு இருக்காரு, அக்கா கனிமொழி எப்படி தடுத்துக்கிட்டு இருக்காங்க, இப்போ அந்த அங்கே இருக்கிற எம்பி எல்லாம் எப்படி வந்து வெளிநடப்பு செஞ்சு, இதில் ஒரு படி பார்த்தீங்கன்னா இந்த வைகோங்கிறவங்கெல்லாம் வந்து மானம் வெக்கம் சூடு சோரணை இதெல்லாம் இருக்கான்னு தெரியல. டெல்லி பாராளுமன்றத்தில் நின்றுக்கிட்டு மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள் கனிமொழி கிட்ட மன்னிப்பு கேளுங்கிறாரு. ஏன்டா வெக்கம் கெட்டவங்கள, எதுக்குடா நீங்களாம் எம்பியா போய் அங்கே போய் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? கனிமொழி கிட்ட எதுக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்கணும், மக்கள் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? இல்லை கேட்குறேன். இப்போ யாரும் வந்து இந்த மும்மொழி கொள்கை வேணாம்னு சொன்னாங்களா? எல்லாரும் மக்களும் ஆதரிச்சு தானே இருக்காங்க. அப்படி இருக்க நாங்கள் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? இந்த மும்மொழி கொள்கையை விடாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் கெட்டு இந்த தமிழ்நாட்டை கெடுத்து இந்த மாணவர்களோட வாழ்க்கையை சீரழிக்கிறதுக்கு நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல, அதுக்காண்டி நீங்கள் தான் பகிரங்கமாக இந்த எம்பி பூரா 39 எம்பியும் தமிழ்நாட்டு மக்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். மக்களுக்கு நல்லது செய்யத்தான் நீங்கள் போய் எம்பி அங்கே உட்காந்துருக்கீங்களா? இல்லை சேரை இப்படியே வச்சு தேய்ச்சி விட்டு same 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 puppy same same இது சொல்கிறதுக்கு இந்த தயாநிதி மாறன், இந்த சிவா, திருச்சி சிவா, அப்புறம் கனிமொழி அக்கா, ஜெகத் ரட்சகன், இந்த மாதிரியான எம்பி எல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா அங்கே போய் உட்காந்துக்கிட்டு சேம் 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 என்ன சேம் சேம் கண்டிங்க? நீங்கள் மக்களுக்கான பிரச்சனை ஏதாவது பாராளுமன்றத்தில் பேசியிருக்கீங்களா? ஏதாவது பேசியிருக்கீங்களா? அதெல்லாம் இல்லை. எது கொண்டு மத்திய அரசு எது கொண்டு வந்தாலும் அதை வந்து தடுக்கணும், அதை வந்து எதிர்க்கணும். அது நல்ல திட்டமாக இருந்தாலும் அதை எதிர்க்கணும். எதிர்த்துவிட்டு சேம் சேம் சொல்லிட்டு வெளியில வந்துடணும். இது ஒரு பொழப்பு. இதுக்கு ஒரு 39 எம்பி வேற தேவை. இதுக்கு ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு. கேடுகெட்ட நாடு இந்த நாடு தமிழ்நாடு. கேடுகெட்டு குட்டியச்சரா போயிருச்சு. மக்கள் இதுக்கு மேலே நீங்க விழிச்சு எழுந்து இந்த 2026 தேர்தலில் தக்க பாடம் வந்து நீங்க திமுக அரசுக்கு இந்த திராவிட மாடல் கும்பலுக்கு கொடுக்கலைன்னா இதுக்கு மேலே உங்களை அந்த ஆண்டவனாலையும் காப்பாற்ற முடியாது. மக்கள் அதனால நல்லா சிந்திச்சுக்கோங்க. உங்க பிள்ளையோட எதிர்காலமெல்லாம் வரப்போற 26 தேர்தலுக்கு அப்புறம் தான் இருக்கு. இதுக்கு மேலே நீங்க திமுகவுக்கு வாக்களிச்சு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா உங்க தலை நீங்களே மண்ணள்ளி போடுற மாதிரி. அதனால சிந்திங்கள், சிந்தியுங்கள், சிந்தியுங்கள். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.